அகிலமெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கன்னிராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நலமாக உள்ளீர்களா நண்பர்களே? இங்கு நமது kanni today rasi palan channel மூலமாக நமது கன்னிராசி அன்பர்களின் கோச்சார நிலை, தொழில் நிலை, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு நிலை, காதல் மற்றும் திருமண நிலை, மூத்த குடிமக்கள் நிலை போன்றவற்றை கண்டு வருகிறோம். நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். வாருங்கள், இன்றைய ராசி பலனுக்கு செல்வோம். இன்றைய தினம் பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை ரெண்டு மணி பதினோரு நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை பூராடம், பின்பு உத்திராடம். சந்திராஷ்டமம் ரோகிணி மற்றும் மிருகசீரிசம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சுக்கிரன், தனுசில் சந்திரன், மகரத்தில் சனி மற்றும் குரு. நமது கன்னிராசிக்கான இன்றைய ராசி பலன்களை நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நமது கன்னிராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் வீடியோட இடையில சொல்ல போறேன். இன்றைய தினம் நமது கன்னிராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி புதன் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் அவர் உச்சமும் அடைந்துள்ளார். இத்தகைய கிரக சூழ்நிலைகள் மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் புதனுடன் செவ்வாய் மற்றும் சூரியன் இணைந்து காணப்படுகிறது. மேலும் ஐந்து குடையவன் ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்றுள்ளது மிகச் சிறப்பான அமைப்பாகும். ஐந்தாம் இடத்தில் சனி பகவானுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார். இந்த கிரக சூழ்நிலைகள் காரணமாக நமது கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வெற்றிகரமான நாளாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் செய்யும் செயல்களில் மிகவும் சுதந்திரமான தன்மையாக இன்றைய தினம் உணர்வீர்கள். நீங்கள் இன்று மிகவும் சுதந்திரமாக இருப்பதாக உணர்வதால் உங்களுக்கு இன்று மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் அரசு சார்ந்த பணிகளில் உங்களுக்கு இருந்து வந்திருந்த இழுபறிகள் இன்று குறைந்து உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் இதன் மூலமாக அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் சிறப்பான வெற்றிகளை தந்து உங்களுக்கு மேலும் வலு மனமகிழ்ச்சியை அதிகரிப்பதாக அமையும் என்றால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு இன்பமான நாளாகவே அமைப்பெறும். ஆனாலும் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களிடமிருந்து நிறைய எதிர்பார்ப்பதால் உங்களுக்கு சற்று எரிச்சல் ஏற்படலாம். இன்றைய தினம் உங்களது முதலீடுகள் அனைத்தும் மிகச்சிறப்பான நல்ல பலனை தரும் என்பதால் நீங்கள் தாராளமாக உங்களது முதலீடுகளில் தகுந்த ஆலோசனை பெற்று செயல்படுவது மிகவும் நல்லது. மேலும் இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினருடன் நீங்கள் தாராளமாக நேரத்தை செலவிடுவதும் உங்களது அன்புக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மிகவும் ஒரு பாத்திரமாக நடந்து கொள்வதும் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். எனவே இன்றைய தினம் உங்களது அன்புக்குரிய குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் அதிக நேரத்தை செலவிடலாம். முடிந்தால் சிறிய விடுமுறை எடுத்துக்கொண்டு உங்களது பிக்னிக் போன்ற சிறிய சுற்றுலாக்கள் செல்லலாம். உங்களுக்கு மனதில் அதிக நினைவில் நிற்கும் ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களது சுற்றுலா அமையப்பெறும். மேலும் இன்றைய தினத்தில் உங்களது வேலையில் நீங்கள் ஒரு நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். தொழில் வளர்ச்சி மிகச் சிறப்பாக மேலோங்கும் நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் கேட்ட இடத்தில் கேட்ட உதவிகள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு அருமையான நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாகவும் மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் இரண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது அலுவலக பணிகளில் இருந்து வந்திருந்த நெருக்கடிகள் குறைந்து உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்து உங்களது மனமகிழ்ச்சிகளை அது மேலும் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வேலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காணப்படும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் சாதனை புரிவதற்கான ஒரு அருமையான நாளாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது காரியங்களை திட்டமிட்டு முறையாக செயல்படுத்தினால் நீங்கள் மிகப்பெரிய சாதனைகளை பெறக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே கன்னிராசி அன்பர்கள் இன்றைய தினம் அது கட்டாயமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைய தினம் உங்களது திட்டங்களை நீங்கள் முறையாக காலதாமதமின்றி உடனடியாக செயல்படுத்தி சிறந்த வெற்றிகளை பெற அருமையான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளதால் நீங்கள் தாராளமாக இன்றைய தினம் அதை செய்யலாம். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றும் உங்களது புகழ் கூடக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு நிறைகள் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவே அமையும். இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச் சிறப்பானதாக அமையும். உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையும். அவர் இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு தேவதை போல தெரிவார். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் சிறந்த மனமகிழ்ச்சியுடன் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களுடன் தேவதையாக தெரிவார். அதனை நீங்கள் இன்று அனுபவித்து உணரக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச் சிறப்பான நாளாக அமையும். இன்றைய தினம் எதிர்பார்த்த சில ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சிறப்பாக காணப்படுகின்றன. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் இரண்டு. இன்றைய தினம் புதிய வேலைகள் தொடர்பாக சிந்தனைகள் உங்களுக்கு அவ்வப்போது ஏற்பட்டு அது நீங்கிவிடும். இன்றைய தினம் புதிய வேலைகள் மற்றும் வேலைகளை மாற்றலாமா என்ற எண்ணங்கள் கூட இன்றைய தினம் ஏற்படும். புதிய சிறந்த வேலைகள், பணம் சம்பாதிக்க எது எளிய வழி என்று நீங்கள் தேடக்கூடிய ஒரு நாளாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து செயல்பாடுகளிலும் சிறந்த வெற்றிகள் கிடைக்கப் பெறுவதால் இன்றைய தினம் நீங்கள் நேர மேலாண்மையுடன் உங்களது காரியங்களை செய்யுங்கள். சிறப்பான வெற்றிகளை இன்றைய தினம் நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு இதுவரை தடைகள் மற்றும் தாமதங்கள் ஏற்பட்டு இழுபறியிலிருந்து வந்த அரசு காரியங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக சாதகமாக அமைவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் இதன் மூலமாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது புதிய முதலீடுகள் உங்களது நிதி பாதுகாப்பை மேம்படுத்தக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினருடன் நேரம் மற்றும் அணுகுமுறையை தாராளமாக நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு மிகவும் நன்மை தரும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு கேட்ட கேட்ட இடங்களில் கேட்ட உதவிகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சிகள் மேலும் கூடும். இன்றைய தினம் நூதனமான சில பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மேலோங்கி காணப்படும்.
இன்றைய தினம் கலைநயமிக்க பொருட்களை நீங்கள் சேர்ப்பதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். மேலும் பொது நலத்திலும் இன்றைய தினம் நீங்கள் ஆர்வ அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். இன்றைய தினம் சமுதாய நலனுக்காக நீங்கள் சிறந்த காரியங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் நம்ப முடியாத அளவிற்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒரு தேவதையாக தெரிந்து இன்றைய தினம் அந்த வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சி உணரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கன்னியுடைய ராசிபலன் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாகும். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் சுதந்திரமாக உணர்வார்கள். இதுவரை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருந்து கொண்டிருந்து இப்பொழுது ஒரு சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள், உங்களது காரியங்களில் நீங்கள் மிகவும் ஒரு சுதந்திரமாக, ஒரு ஃப்ரீடமாக உணரக்கூடிய நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மன மகிழ்ச்சிகள் மற்றும் நீண்ட நாள் இயக்கங்கள் தீரக்கூடிய நாளாக அமையும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இழுபறியான காரியங்கள் இன்றைய தினம் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் இருந்து வந்திருந்தால் அது இன்று நல்ல முடிவுக்கு வந்து உங்களுக்கு மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையப்பெறும். இதனால் உங்களுக்கு இன்று மிகவும் ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது அலுவலக பணிகளில் இதுவரை இருந்து வந்திருந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் மறைந்து உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் இப்பொழுது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. மேலும் நீங்கள் எதிர்பார்த்த சில ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்து உங்களது மனமகிழ்ச்சியை, ஆனந்தத்தை இன்று மேலும் கூட்டுவதாக அமையும். இன்றைய தினம் புதிய வேலைவாய்ப்புகள் தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். உங்களது புதிய வேலை வாய்ப்புகள், உங்களது பணம் சம்பாதிக்க நீங்கள் இன்றைய தினம் தேடக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் நமது கன்னிராசி நண்பர்களின் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் ஒரு நல்ல நாளாக, சாதகமான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் மற்றும் அதிர்ஷ்ட நிறத்தை நான் ஏற்கனவே வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். மேலும் இன்றைய தினம் நீங்கள் கட்டாயமாக செய்ய வேண்டிய விஷயங்களையும் வீடியோவில் கூறியிருக்கிறேன். எனவே ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் அதை முழுமையாக பார்த்து அதை தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.